இங்க ஒரு சர்ச்சில் ஊனமா பிறக்கிற குழந்தைங்களை போட்டுட்டு போறாங்க. அதனால அந்த சர்ச்சில் இருக்க மதர் அந்த சர்ச்சை ஒரு ஆதரவற்றோர் இல்லமா மாத்திடுறாங்க. அங்க உள்ள குழந்தைங்களால சத்தத்தால மட்டும்தான் இன்னொருத்தவங்க கூட கம்யூனிகேஷன் பண்ண முடியுது. அங்க உள்ள மதர் அந்த குழந்தைங்களோட பிரச்சனையை சரி பண்றதுக்காக இசையை பயன்படுத்தி பாக்குறாங்க. அந்த இசை மூலியமா அந்த குழந்தைங்களோட மூளையில மாற்றம் வர ஆரம்பிக்குது. இதனால அவங்க உடல்நிலையில முன்னேற்றம் தெரியுது. கொஞ்ச நாளைக்கு அப்புறம் அந்த குழந்தைங்களுக்கு உடம்பு சரியில்லாம போய் கொஞ்சம் கொஞ்சமா இறக்க ஆரம்பிக்கிறாங்க. மொத்தமா அந்த ஆசிரமத்துல இருந்த 42 குழந்தைங்க இறந்ததுனால அந்த மதர் இப்ப கோமாக்கு போயிடுறாங்க. 34 வருஷத்துக்கு அப்புறம் அந்த ஹாஸ்பிட்டலுக்கு வர ஒரு டாக்டர் அவங்கள நல்லா பாத்துக்கிட்டதுனால அவங்க கோமால இருந்து நினைவு வருது. ஆனா சீஃப் டாக்டரோ மயக்க ஊசி போட சொல்றாரு. இவங்க முடியாதுன்னு சொன்னதுனால இவங்கள வேற இடத்துக்கு டிரான்ஸ்பர் பண்ணிடுறாரு. அதுக்கப்புறமா அங்க வேலை பார்த்த டாக்டர்ஸ் அந்த கோமால இருந்த அந்த மதரை அவங்கள பரிசோதனைக்கு யூஸ் பண்ணிக்கிறாங்க. இதனால அந்த கோமால இருக்கிற மதர் இறந்து போக, ஆனா அந்த விஷயத்தை வெளியில் சொல்லாம இருக்கிறது இப்ப அந்த டாக்டருக்கு தெரிய வருது. வேணுக்கு தான் அந்த மதரை கோமால வச்சிருக்காங்க, அது யாருன்னு கண்டுபிடிக்கணும்னு நினைக்கிறப்பதான் ஒரு அதிர்ச்சியான உண்மை தெரிய வருது. 34 வருஷத்துக்கு முன்னாடி என்ன நடந்திருக்கும்னா, இவங்களோட ஹஸ்பண்டுக்கு இன்னொரு பொண்ணு கூட மேரேஜ் ஆயிருக்கும். அவ வவ்வால் சத்தத்தை வச்சு ஒரு ஆராய்ச்சி பண்ணியிருப்பா. அதுக்கு அந்த ஆசிரமத்துல இருக்க குழந்தைங்களை பயன்படுத்தியிருப்பா. அதனாலதான் அந்த குழந்தைங்களுக்கு உடம்பு சரியில்லாம போய் இறந்து போவாங்க. இந்த விஷயம் தெரிஞ்ச மதர் அவ அடிச்சிருப்பா. அதனாலதான் அவங்க கோமாக்கு போயிருப்பாங்க. இப்போ இந்த டாக்டர் அந்த மதரோட உடம்ப அந்த ஆசிரமத்துக்கு கொண்டு போகிறா. ஏன்னா அந்த மதரோட ஆவி அந்த ஆசிரமத்துல தான் இருக்கு. அங்க கொண்டு போனதும் அவங்களோட ஆவி இவங்களோட உடம்புக்குள்ளேயே மறுபடியும் திரும்பி வந்துடுது. அதே நேரம் அந்த குழந்தைங்களை எல்லாம் கொலை பண்ணவ அங்க வரா. அவள அந்த குழந்தைங்களோட ஆவியெல்லாம் சேர்ந்து கொன்னுடுதுங்க.